சம்மர் ஹாலிடே விட்டாலும் விட்டாச்சு, இந்த பசங்க தொல்லை தாங்க முடியல. அதனால் ஸ்கூலில் வந்து ரிசல்ட் வாங்கும் போதே இந்த மாதிரி புக் ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் லம்பாக புக்கை வாங்கிட்டு வந்து கையில் கொடுத்தாச்சு. ஆளுக்கு ஒரு ஒரு ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பாப்பாவை இன்னும் ஸ்கூல் சேர்க்கல. பட் ஆனால் இந்த மாதிரி புக்ஸ் கொடுத்து ஒர்க் பண்ணும்போது அவங்களே வந்து எழுத கற்றுக்குறாங்க. வெள்ளிக்கிழமையும் பிரதோஷமும் ஒன்றா வந்ததுனால வீட்டை துடைக்கிறது, அதே மாதிரி பூஜை பாத்திரங்கள் விளக்குறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு புது வரவாக ஒரு சாமி வந்து வந்திருந்தாங்க. இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் வீட்டில் இந்த சிலை இல்லை அப்படிங்கிறதுனால அக்கா வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அபிஷேகம்லாம் பண்ணி அவங்கள ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளோட வாசப்படி தான். ஸோ ஆல்ரெடி நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். லைட்டாக வந்து டிசைன் பண்ணி வீட்டில் வந்து அலங்காரம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ பிரதோஷத்துக்கு கண்டிப்பாக நான் கோயிலுக்கு வந்து போயிடுவேன். இந்த வாட்டி நாங்கள் போகிற கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் டெத் அப்படிங்கிறதுனால நட சாத்தி இருந்துச்சு. சரி, அதே டைமிங்க்கு வேறு சைடில் போகும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு கோயிலுக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்துச்சு, ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. ஸோ சிவனோட சிலை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பெருசாக இருந்துச்சு. கூட வந்து பார்த்திங்கன்னா பார்வதி தாயாரோடதும் இருந்துச்சு, லிங்க வடிவிலையும் இருந்திருந்தாங்க. ஸோ சாமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு மனக்குளிர வேண்டிட்டு நம்ம வந்தாச்சு. வெள்ளிக்கிழமை பிரதோஷம் ஒன்றா வந்ததுனால இன்னைக்கு நான் பெருசாக ஆர்டர் எதுவும் எடுக்கலை. ஸோ அதனால் வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துட்டு குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே எனக்கு டைம் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் வந்து ஒவ்வொரு சாமி கும்பிடுவீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச சாமியை நீங்கள் வழிபடும் போது உங்கள் லைஃப்பில் மாற்றம் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இப்போ தொடர்ந்து நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னும் போது என் வாழ்க்கையில் லைஃப்பில் சேஞ்சஸ் வரதை என்னாலே உணர முடியுது. ஸோ இன்றைக்கி நைட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு வந்து பாரிஸில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. ஸோ வாங்க நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அப்படியே போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே வந்து பீச்சுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹாப்பியாக கிளம்பியாச்சு. ஸோ ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் எங்கள் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஏங்கின காலம்லாம் உண்டு. ஸோ இப்போ வந்து எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ பசங்களும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. பீச்சும் வந்து பார்த்திங்கன்னா 11 o'clock வரைக்கும் செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. எல்லாருமே ஃபேமிலி ஃபேமிலியாக வந்திருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இப்படி தான் என்னோட டே வந்து போச்சு.